வணக்கம் நேயர்களே. பொதுவா சமூக வலைதளங்கள்ல சில விஷயங்களை நாங்க பாக்குறோம். பார்த்து அதுல கொதிப்படைஞ்சு தான் இந்த வீடியோவை நாங்க பண்றோம். என்னன்னா, பாவம் ஸ்ரீகாந்த் அவரு ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, இப்ப போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரு. யார் யாரோ வந்து என்னென்னமோ தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்களாம் தப்பிச்சுக்கிட்டாங்க, ஆனா இவரு மாட்டிக்கிட்டாரே அப்படிங்கிற ஒரு பதிவுகளை சில பேர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நாங்க போட போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நான் வினோத் தாமோதரன், Paraneemedia-விலிருந்து. பல தயாரிப்பாளர்கள், பல நடிகர்கள், பல நடிகைகள், பல இயக்குநர்கள், பல ஒளிப்பதிவாளர்கள் எல்லாரும் இதுல இன்வால்வ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சந்தேகப்படுது. நடிகர் ஸ்ரீகாந்த் ரோஜா கூட்டம் படத்துல அறிமுகமானவர். ஆரம்பத்துல ஒரு 3 படம் நல்லா போச்சு. இப்ப லாஸ்டா 2 படம் எடுத்தாங்க. அதுல வந்து ப்ரொடியூசர் கூடவே ஹீரோவா நடிச்சாப்படி. என்னடா அது இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கிறாரே, அவங்க வந்து ரொம்ப ஃபேமாலாம் இல்லையே, எதுக்காக இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு 1000 கேள்விங்க எங்களுக்குள்ளேயே வந்துச்சு. அதுக்கான விடை தான் இப்ப கிடைச்சிருக்குது. என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, நாங்க சொல்லல, அவரே வாக்கு மூலமா கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த படத்தெல்லாம் நடிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து போதைப் பொருள் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறதுக்கு அவங்க எனக்கு கொக்கைன் கொடுத்துருக்காங்க, ஆனா நான் நடிச்சேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி படங்களை நடிச்சா அவரோட எதிர்காலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிறது தெரிஞ்சே அவர் பண்றாரு அப்படின்னா இந்த கொக்கைனோட விளைவுகள் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கொக்கைன் அப்படிங்கிறது கொக்கா அப்படிங்கிற ஒரு இலையில இருந்து வர்றது. கொக்கா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது அந்த இலை வந்து ஒரு தாவரம். பொதுவா இது எதுக்கு இருக்குது அப்படின்னா, சில தாவரங்கள்ல இருக்கும், சில காளான்கள்ல இருக்கும், கஞ்சா செடிகள்ல இருக்கும். இது வந்து ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம். அது எதுக்கு அப்படின்னா, இப்ப யாராவது உட்கொண்டா ஒரு பசு வந்து அந்த இலைகளை சாப்பிட்டுச்சு அப்படின்னா அது நிலை தடுமாறிடும், அதால இயல்பு நிலைக்கு இருக்க முடியாது. அப்ப என்ன, அப்போ அந்த நேரத்துல ஒரு புலியோ ஒரு சிங்கமோ வந்துச்சு அப்படின்னா அந்த விலங்குகளுக்கு அந்த மாடு இரையாயிடும். ஸோ அந்த அந்த விலங்குகள் அந்த மாதிரி கஞ்சா, இந்த கொக்கைன் போன்ற இலைகளை, இந்த மாதிரி டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்கிற தாவரங்களை வந்து அது சாப்பிடாது. தற்காத்துக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மெக்கானிசம் இந்த மாதிரி தாவரங்கள்ட்ட இருக்குது. இதை ஆறறிவு படித்த மனிதன் பார்த்ததையும் என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து கொக்கைனாவும் அதை வந்து போதைப் பொருளை விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொக்கைன் எப்படி எடுத்துக்கிறாங்க, மூக்கின் வழியா எடுத்துக்கிறாங்க. மூக்குல தான் நம்ம சுவாசத்தை கொடுக்கக்கூடிய நாசிகள் இருக்குது. அந்த நாசிகளின் வழியில தான் நம்மளால சுவாசிக்க முடியுது, நுகர முடியுது, ஸ்மெல்லிங் சென்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த அந்த மெக்கானிசத்தை அது டேமேஜ் பண்ணிடும். டேமேஜ் பண்ணிட்டா இயற்கையா நம்மளால நுகர முடியறத ஃபியூச்சர்ல நுகர முடியாது. இந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்துறதோட இல்லாம அடுத்து நம்மளோட நர்வ் சிஸ்டம்ஸ், நம்ம மூளை நரம்புகளை அது பாதிக்கும். மூளை நரம்புகள்ல ரத்த ஓட்டங்களை அது பாதிக்கும். ரத்த ஓட்டங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இளம் வயதிலே ஹார்ட் அட்டாக் வந்துடும். அடுத்து நம்ம சுவாச பகுதிகளில் வந்து அந்த மெக்கானிசத்துல பிரச்சனை பண்ணும். அப்ப லங்ஸ் சரியா வேலை செய்யாம உயிரிழக்க நேரிடும். அடுத்து செயற்கையா நம்ம சந்தோஷப்படுற மாதிரி சில தூண்டுதல்களை மூளை நரம்புகள்ல இந்த கொக்கைன் பண்ணிடும். அப்ப என்ன பண்ணும், இப்ப நடிகர் ஸ்ரீகாந்த் இருக்காரு அப்படின்னா அவரோட படம் வந்து 100 நாள் ஓடுச்சுன்னா எவ்வளவு ஹாப்பினஸ் வருமோ அவர் எதுவுமே பண்ணாம அந்த ஹாப்பினஸ் வரும். ஸோ இந்த மாதிரி அதாவது நல்லா இருப்பாங்க, திடீர்னு சிரிப்பாங்க, கையை அறுத்துக்குவாங்க, அவங்களுக்கு அதோட ஃபீலிங்ஸே தெரியாது.
ஸோ இதனால என்ன ஆகும்? கற்பழிப்பு, கொலை, கொள்ளை ரொம்ப ஈஸியா கேஷுவலா பண்ணிடுவாங்க. ஒரு ஆல்கஹால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா 48 மணி நேரத்துக்கு அது ரத்தத்துல இருக்கும். ஒரு சில மணி நேரங்களுக்கு வந்து நம்மளோட புத்தியில அது இருக்கும். ஆனா இந்த மாதிரி கொக்கைன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா 15 நாள் வரைக்குமே இருக்கும். ஆல்கஹால் எடுத்துக்கிட்டா அதை வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஸ்மெல்ல வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எடுக்கும்போது அதை கண்டுபிடிக்கவே முடியாது. பொதுவா ஒரு நபருக்கு வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்னா, ஒரு கடையில பிரியாணி நல்லா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அவரோட நண்பர்களுக்கு பரிந்துரைப்பாங்க, இந்த கடையில நான் பிரியாணி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்க போய் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி. மனிதனுக்கு நம்மளோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ற பழக்கம் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவான்? இப்ப ஸ்ரீகாந்த் என்ன பண்ணிப்பாரு? இவர் மட்டும் வச்சிருப்பாரா? இவரு யூஸ் பண்ணிட்டு அதை 4 பேத்துக்கு அவரு பழக்கம் பண்ணி வச்சிருப்பாரு. இப்ப லோகேஷ் கனகராஜ் ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த விக்ரம் படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்துல இந்த ஒரு விஷயத்த எப்படி எடுத்திருப்பாரு? ஒரு பெரிய சங்கிலி தொடரே இருக்குது. இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பு மக்களையும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணணும், விவாதிக்கணும். இதுல யார் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்களோ எல்லாத்துக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும். இப்ப மேலை நாடுகள்ல இந்த கலாச்சாரம் ரொம்ப அடிக்ஷனா போயிட்டு இருக்குது. இப்ப இவருக்கு வந்து நம்ம இயற்கையா கிடைக்கிற இன்பத்தை செயற்கை மூலியமா ஒரு எடுத்துக்கும் போது நாளுக்கு நாள் ஒரு பிஞ்ச் எடுத்துக்கிட்டவர் அந்த தேவை, அந்த இன்பம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நாளுக்கு நாள் ஒரு பிஞ்சுங்கிறது 1.5 பிஞ்ச் ஆகும், 2, 2.5, 3ன்னு அதோட மடங்கு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கும். அப்படி அடிக்ட் ஆகி மேலை நாடுகள்ல பல பேர் சீரழிஞ்சு போயிட்டு இருக்காங்க. பொதுவா அமெரிக்காவில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இனவெறி தாக்குதல், அதே மாதிரி என்னோட நாட்டுல நீ எதுக்கு வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லி சுட்டுறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி கொக்கைன் எடுத்துக்கிற ஆளுங்களாலதான் நடக்குது. இந்தியா மாதிரி இந்தியாவுல இருக்கிற மக்கள் தொகைக்கு அதை ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம்னா இதுல வந்து அடிக்ட் ஆனவங்களோட லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது. இதை இப்பவே முளையில கிள்ளி எரிஞ்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை, நாளைக்கு வர சந்ததிகளுக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதனால இதுல கடுமையான தண்டனைகள், இதை யாரை யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு இப்ப ஸ்ரீகாந்த் மாதிரி ஆளுங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட், அவங்களோட வலைதள பக்கங்கள், அவங்களோட இன்ஸ்டாகிராம், இதுல சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பு மக்களையும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணி இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க மேலாம் தக்க நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும். ட்ரக்ஸ் யூஸ் பண்ணா NDPS act 1985 உங்க மேல பாயும். எந்த மாதிரி தண்டனைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து வரம்பு இருக்குது. அதாவது 1 கிராம்ல இருந்து 12 கிராம், 20 கிராம் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்குது. ஒருத்தர் வந்து 20 கிராமுக்குள்ள அவங்க வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மினிமம் 6 மந்த்ஸ் வந்து ஜெயில் பெனால்ட்டி உண்டு. அதுக்கப்புறம் வந்து 10,000 ரூபாய் வந்து அபராதம் விதிக்கப்படும். அதுவே மறுபடியும் அதே நபரே 1 கிராம் எடுத்துக்கிட்டாலுமே கூட 2 ஆண்டுகள் வரைக்கும் மீண்டும் தண்டனைகள் கொடுக்கப்படும். இதே விற்பனை நோக்குல, அதாவது 100 கிராமுக்கு மேல அவங்க வித்தாங்க அப்படின்னா 10 வருடம் நான் பெயிலபிள்ல அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்ப ஸ்ரீகாந்த் அவர்களை எடுத்துக்கிட்டதுக்கு கண்டிப்பா 6 மாதம் சிறை உண்டு. ஏன்னா அவர்களை நிரூபிச்சிட்டாங்க. இவ்வளவு பாதிப்புகளை உள்ளாக்குற கொக்கைனை எடுத்துக்கிற ஸ்ரீகாந்த் வந்து ரொம்ப பாவமா? இதை பாவம் பரிதாபம் பார்க்கிற நேரம் கிடையாது. தப்பு பண்ணதுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். அதே மாதிரி கொக்கைன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த கொக்கா இலைகளை மேலை நாடுகள்ல இருந்து இங்க இறக்குமதி செய்யறதுக்கு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. அக்வேரியம்ல அந்த கொக்கா இலைகளை பயன்படுத்துறாங்க. அந்த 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 கொக்கா இலையை எடுத்து பெட்ரோல்ல போட்டு 24 மணி நேரம் கழிச்சு அது வந்து டீகம்ப்ரஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுல சில வேதிப்பொருட்களை கலந்து தான் இந்த கொக்கைனை தயாரிக்கிறாங்க. ஸோ வெளிநாடுகள்ல இருந்து கொக்கா இலைகள் இங்க இம்போர்ட் ஆச்சு அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்களையும் அரசாங்கம் ஆய்வு செய்ய வேண்டும். முறைப்படி அதை இறக்குமதி செய்து முறைப்படி அதை விநியோகிக்கிறார்களா என்று காவல்துறை கண்காணிக்க வேண்டும். ஒரு தாவரத்துல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லது எப்படின்னா, இந்த கஞ்சா இலைகள்ல இருந்து தான் வந்து மாதிரி பிளாஸ்டிக்கை வந்து ரெடி பண்றாங்க. இப்ப நம்ம பால் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு அந்த மாதிரி அந்த கஞ்சா செடியில இருந்து நல்ல விதமா தயாரிக்கிற பிளாஸ்டிக்கை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுல இருக்க கெட்டத்தன்மை, அதுல இருக்க போதை. அதனால இந்த முறையில யாராவது ஏதாவது பண்றாங்களா அப்படிங்கிற விஷயத்திலையும் அரசாங்கம் சோதனை பண்ணணும். இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட எல்லா அதிகாரிகளும் துரிதமா செயல்படணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா அவங்களோட சந்ததிகளுக்காகவும் தான் நாங்க இப்ப பேசிட்டு இருக்கோம். நாளை எதிர்காலத்துல வர உங்களோட குழந்தைங்களுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். துரிதமா அரசாங்கம் நல்ல நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.